This video sponsor by School of Business Organisation, அதாவது SBO digital marketing. இதோட ஹெட் ஆஃபீஸு திருவண்ணாமலையில் இருக்குது. இது ஒரு பார்ட் டைம் ஜாப்பு. அதாவது மொபைல் ஃபோன் மட்டும் இருந்தால் போதும். யூடியூப், Instagram, Facebook இது இருந்தால் போதும். இதில் வந்து நம்மளோட ஆட்ஸை வந்து share பண்ணுறது மூலமாக இதில் வருமானத்தை பெறலாம். இது வந்து ஒரு பார்ட் டைம் ஜாபு. இதில் வந்து டெய்லி இன்கம் எடுக்கலாம். நீங்கள் ஒர்க் பண்ணுறதை பொறுத்து இருக்குது. இதுக்கு வந்து referral கொடுக்கணுன்ற அவசியம் கிடையாது. எதுவும் சேல் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. நல்ல பிஸ்னஸ், ஹவுஸ் ஒய்ஃபு ஸ்டூடெண்ட்டுக்கு ஏற்ற பிஸ்னஸ். அடிஷ்னல் இன்கம் ஏர்ன் பண்ணணுன்னா இந்த SBO digital மார்க்கெட்டிங்குள்ளே.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணு.
ஹாய், ஹலோ, வணக்கம் வீவர்ஸ். தங்களை அன்புடன் அழைக்கிறது Thuvetha media. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற தலைப்பு திருக்குறள். அந்த செய்யுள் வடிவத்தில் இருக்கும்ல, அதை எப்படி படித்து புரிஞ்சுக்கிறது, அதை பற்றின விளக்கத்தை தான் நாம் பார்க்க போகிறோம். அதாவது திருக்குறள் திருவள்ளுவர் எழுதி வச்சுட்டு போயிட்டார். ஆனால் அதோட முறை எப்படி படித்தா நமக்கு புரியும். பிள்ளைங்களை மக்கப் பண்ணுறது, பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுக்கறதுனால மனசில் நிற்காது. ஃபஸ்ட்டு ஒரு அதிகாரமாக எடுக்கணும். அந்த அதிகாரத்தை எடுத்துட்டு முன்னாடி உள்ள அதிகாரத்தை பார்க்கணும், பின்னாடி உள்ள அதிகாரத்தை பார்க்கணும். ஃபஸ்ட்டு அந்த தலைப்பை எடுத்து உள்வாங்கணும். அந்த தலைப்பில் வள்ளுவர் என்ன சொல்லியிருக்காரு, அந்த தலைப்புனால நம்ம என்ன கற்றுக்கணும், அதோட நன்மை என்ன, அதோட தீமை என்ன, எல்லாத்தையும் அந்த அதிகாரத்துக்குள்ளே உள்ள குறளில் சொல்லியிருப்பார். ஃபஸ்ட்டு தலைப்பை உள்வாங்கிக்கணும். அதுக்கு முன்னாடி உள்ள தலைப்பு, அதாவது நம்ம ஒரு இப்போ நட்பதிகாரம்னு பார்க்குறோன்னா அதுக்கு முன்னாடி உள்ள அதிகாரத்தை அதில் உள்ள தலைப்பை நம்ம பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் உள்ள பின்னாடி இருக்கக்கூடிய தலைப்பையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த அதிகாரத்தை எடுக்கிறோம். நடுவில் உள்ள அதிகாரத்தை எடுக்கிறப்போ ஃபஸ்ட்டு வந்து குறள் படிக்கவே வேண்டியதில்லை. ஃபஸ்ட்டு எடுத்த உடனே 10 குறள் இருக்குமா, அந்த 10 குறள் உள்ள பொருளை மட்டும் படிக்கணும். ஓகேவா? அந்த பொருளை படிச்சுட்டே வர்றப்ப நமக்கு வந்து வள்ளுவர் எந்த இடத்துட்ட சொல்லியிருப்பார், எந்த இடத்துல தொடங்கியிருப்பார் அப்படின்லாம் எதுவும் இல்லை. ஃபஸ்ட்டு குறளில் தான் ஃபஸ்ட்டு நன்மையை சொல்கிறாரு, இல்லை தீமையை சொல்கிறாரு அப்படின்லாம் நம்ம பார்க்கக்கூடாது. அந்த அதிகாரத்தில் உள்ள அனைத்து பொருளையும் படித்தாக்க இடையிலேருந்து கூட வள்ளுவர் ஆரம்பிச்சிருப்பார். அப்போ அந்த 10 குறளையும் முழுசாக அதோட பொருளை வாசித்ததுக்கப்புறம் ஒரு வாட்டிக்கு 2 வாட்டி வாசிங்க. இடையிலேருந்து ஆரம்பிப்பார், ஆரம்பித்து ஃபஸ்ட்டுக்கு கொண்டு போவார். இல்லை கடைசி குறளை சொல்லி ஃபஸ்ட்டுக்கு கொண்டு போவார். இந்த மாதிரியெல்லாம் இருக்கும் ஒரு அதிகாரத்தை எடுக்கிறப்ப. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, பொருளை வாசிச்சிட்டோமா, வாசிச்சதுக்கப்புறம் அந்த அதிகாரத்தில் நாம் என்ன தெரிஞ்சுக்கிட்டோம், நட்பதிகாரம்னா நட்பை பற்றி அவர் என்ன சொல்லியிருக்காரு, நாம் எப்படி இருக்கணும், நம்ம சுற்றி இருக்கவங்க எப்படி இருக்கணும், அதோட நன்மை தீமைகளை பற்றி சொல்லியிருப்பார். அதுக்கப்புறம் அன்புடைமைனா நாம் எப்படி அன்பு காட்டணும், அது எப்படி அந்த உயிரினங்கள் நம்மள்கிட்ட எப்படி அன்பு காமிக்குது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக சொல்லியிருப்பார். அப்போ நம்ம புரிஞ்சுக்கிட்டு படிக்கணும் கண்டிப்பாக. அதாவது மனசில் நிலைநிறுத்தும். இப்படி படித்தாக்க நம்ம திருக்குறள் என்னன்னைக்கு மறக்காது. நீங்கள் வேறு எந்த புக்கு படிக்கிறீங்களோ படிக்கலையோ, ஆனால் ஒரு திருக்குறள் புக்கு நம்ம ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய ரெண்டு, அதாவது அறத்துப்பாலும் பொருள்பாலும் ஃபுல்லாக நம்ம படித்து முடிச்சிட்டோம் அப்படின்னாவே நம்ம ஒரு தெளிவான மனிதனாக மாறிடுவோம். அப்போ அறத்துப்பாலில் என்ன சொல்லியிருக்காங்க, பொருள்பாலில் என்ன சொல்லியிருக்காங்க. அறம்னா நமக்கு என்ன சொல்லணும், நாம் எப்படி அற வழியில் நடக்கணும் அப்படிங்கிறத பற்றி அந்த அதிகாரத்தில் சொல்லியிருக்காரு. அதுக்கு அடுத்து வந்தோம்னா பொருள் அதிகாரம். அதாவது பொருள்பாலில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஒரு மனிதன் எப்படி பொருளை ஈட்டுறான், அந்த பொருளை எப்படி காப்பாற்றுறான், அந்த பொருளை எப்படி பயன்படுத்துகிறான், அந்த பொருள்னால் வரக்கூடிய நன்மைகள் தீமைகள் இதை பற்றி சொல்லியிருப்பார். அப்போ ஒரு அரசன் எப்படி இருக்கணுங்கிறத இந்த குறளில் சொல்லி, அதன் வழியாக மக்கள் எப்படி நம்ம ஒவ்வொரு மனிதனையும் அரசனாக பாவித்து அந்த குறளை படித்தோம் அப்படின்னாக்கா, அது வழியே நடந்தோம் அப்படின்னாக்கா அற வழியிலையும் நடப்போம், பொருளாதாரத்திலையும் முன்னுக்கு வந்துடுவோம். அப்போ நம்ம ஒரு மனிதன் மனிதனாக இருக்கிறதுக்கு திருக்குறள் ரொம்ப அவசியமானது. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் திருக்குறளை வந்து புரிஞ்சு படிச்சுக்கிட்டோம். திருக்குறள் மட்டும் இல்லை, அவங்க புக்கு பார்க்குறதே விட்டுட்டாங்க. இப்போ எல்லோரும் ஃபோன் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம குழந்தைங்கள திருக்குறளை எப்படி படிக்க வைக்கிறதுங்கிறத நம்ம சொல்லி கொடுப்போம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே குறளை படி, குறளை சொல்லு, மனப்பாடம் பண்ணு அப்படிங்கிறத விட்டுட்டு ஒரு குறளை, ஒரு அதிகாரத்தை எடுத்து அதோட பொருளை வாசி,
அந்த குறளில் இருக்கக்கூடிய நன்மைகளை பற்றி தெரிஞ்சுக்கோ, தீமையை பற்றி தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லி கொடுத்து குழந்தைங்களுக்கு குறளை படிக்க வைங்க. நம்ம குழந்தைங்களும் திருக்குறள் படித்து அற வழியில் பொருளாதாரத்தில் முன்னின்று சந்தோஷமாக வாழ்வாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி.